தான் இருக்கும். ஸோ அங்கே தான் முடிச்சு தான் எகைன் போகணும். ഒരു 5 മിനിറ്റ്സ് കഴിഞ്ഞിട്ട്, ഒരു 2-3 മിനിറ്റ്സ് കഴിഞ്ഞിട്ട് ടോപ്പിക്കിലേക്ക് വരും കേട്ടോ.
Hello. Hi Lenin. Hi Prakash. Hello Hari. Okay. So இன்னைக்கு நம்ம லைவ்ல வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னா லைக் நம்ம ஒரு டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கு தான். ஸோ மேபி நீங்க நிறைய பேர் வந்து இன்ஸ்டாலையும் பார்த்துருக்கலாம். பட் அகைன் இங்க வந்து நம்ம எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம டெய்லி பேசுவோம் இல்லையா சென்டென்சஸ். ஸோ அந்த சென்டென்ஸ்ல வந்து லைக் நமக்கு நிறைய விஷயம் இருக்கும், நம்ம மீனிங் கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கும். ஸோ அது ஒரு ஒரு வார்த்தையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும்.
அண்ட் ஒரு ஒரு வார்த்தையும் ஒரு காரணத்துக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வந்து மெயினா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகே, ஸோ இதை ஆக்சுவலி நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ நம்ம வேர்ட்ஸ் எல்லாமே எடுத்தோம் அப்படின்னா இதை வந்து ஆக்சுவலி நம்ம 8 கேட்டகரியா பிரிக்கலாம். ஓகேயா? ஸோ இதை நம்ம என்ன சொல்லுவோம் இங்கிலீஷ்ல அப்படின்னா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம பேசுற எல்லாத்தையுமே வந்து நம்ம பேசுற வார்த்தைகளை 8 கேட்டகரிக்குள்ள ஃபிட் பண்ணலாம். ஸோ ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும். ஓகேயா? ஸோ அதனால நம்ம அதை வந்து பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எப்படி நம்ம தமிழ்ல வந்து பெயர் சொல், வினைச்சொல் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இங்கிலீஷ்லயும் ஒன்னொன்னுக்கு நம்ம நேம் பண்ணிருக்கோம், ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கு. ஸோ அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். So parts of speech first எதுக்கு படிக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு சென்டென்ஸ் சொல்றோம் அப்படின்னா, she is eating, he is walking, he is a boy, it is a tree அப்படின்னு நான் என்னெல்லாம் சென்டென்ஸ் நான் சொல்றேனோ அந்த சென்டென்ஸ்ல வந்து ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த அந்த வார்த்தை அந்த அர்த்தத்தினாலதான் அந்த சென்டென்ஸ் நம்மளால பேச முடியுது, நமக்கு வந்து ஒரு பொருள் தருது. சோ அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் நமக்கு வந்து புரிஞ்சுக்கிறது முக்கியம். சோ அதுக்கு தான் வந்து இந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் நம்ம படிக்க போறோம். ஓகே, சோ இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இது பேசிக் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம ஒரு சென்டென்ஸ் பேசுறோம் அப்படின்னா ஒரு சென்டென்ஸ்ல நம்ம எதை பத்தி பேசுறோம் இல்ல யார பத்தி பேசுறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மோஸ்ட்லி இந்த சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, இந்த சப்ஜெக்ட நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா நம்ம நவுன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நவுன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா பெயர்ச்சொல். ஒரு விஷயத்த எனக்கு வந்து நேம் பண்ண முடியுது, எனக்கு வந்து பெயரிட முடியுது அப்படின்னா அதை வந்து நம்ம நவுன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஐ மீன் நம்ம நவுன் அப்படின்னு சொல்லுவோம். சோ எதெல்லாம் நம்மளுக்கு நேம் பண்ண முடியுமோ அந்த நேமிங் வேர்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து நவுன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எதெல்லாம் நம்மளால நேம் பண்ண முடியும்? ஒரு பர்சன், ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா நம்மளால நேம் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா நம்மளால நேம் பண்ண முடியும். ஒரு இடம் இருக்கு அப்படின்னா நம்மளால அது நேம் பண்ண முடியும். அண்ட் ஒரு ஐடியா, ஐடியா அப்படின்னா ஒரு குணம்னு சொல்லலாம், ஒரு குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். சோ அது இருக்கு அப்படின்னா நம்மளால அதையும் வந்து நேம் பண்ண முடியும். ஓகே, சோ இந்த மாதிரி எதெல்லாம் நேம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து நம்ம நவுன் அப்படின்னு சொல்லுவோம். சோ எப்படி நேம் பண்ணலாம்? இப்போ ஒரு பர்சன் அப்படின்னா நான் வந்து ஒரு டீச்சர் அப்படிங்கிறது ஒரு பர்சன், ஒரு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது ஒரு பர்சன், ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது ஒரு பர்சன், ஒரு டாக்டர் அப்படிங்கிறது ஒரு பர்சன், நர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பர்சன், சோ ஷாப் கீப்பர் கடைக்காரர் அப்படிங்கிறதும் ஒரு பர்சன். சோ இந்த மாதிரி ஒரு ஒரு பர்சன் நம்மளால நேம் பண்ண முடியும், கரெக்டா? சோ இப்போ நான் டீச்சர்னு சொல்றேன் இல்ல ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்றேன், இது எல்லாமே ஒரு நபரை குறிக்குது. சோ அதனால இதெல்லாம் நம்ம நவுன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் பொதுவா சொல்றேன் ஸ்டூடெண்ட் அப்படின்ட்டு, இதே நான் வந்து நேம் பண்ணி சொல்றேன், யோகேஷ் அப்படின்னு அந்த ஸ்டூடெண்டோடைய நேம் நான் சொல்றேன். அதே மாதிரி நரேன் அப்படின்னு நான் சொல்றேன், இல்ல சுஷ்மிதா அப்படின்னு நான் குறிப்பிட்டு சொல்றேன். சோ நான் பொதுவா சொன்னாலும் சரி, குறிப்பிட்டு சொன்னாலும் சரி, என்னால ஒரு பர்சனை நேம் பண்ண முடியுது, கரெக்டா? சோ அதனால நம்ம வந்து அதை நவுன் அப்படின்னு சொல்லுவோம். சோ ஒரு பர்சனோட பேர் அப்படின்னு வந்துட்டாலே அது நவுன் தான். அதுக்கடுத்து இடம். இடம் அப்படிங்கறதும் வந்து நம்ம பெயரிட முடியும் தான். அது வந்து ஒரு கண்ட்ரியா இருக்கலாம், ஒரு சிட்டியா இருக்கலாம், ஒரு ஸ்டேட்டா இருக்கலாம், வில்லேஜா இருக்கலாம், டவுனா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். சோ அதையும் வந்து என்னால நேம் பண்ண முடியும், கரெக்டா? நான் கண்ட்ரின்னு பொதுவாகவும் சொல்லலாம், இல்ல இந்தியா அப்படின்ட்டு குறிப்பிட்டும் சொல்லலாம், சிட்டி அப்படின்ட்டு பொதுவாகவும் சொல்லலாம், இல்ல கோயம்புத்தூர் அப்படின்ட்டு நான் ஸ்பெசிபிக்கா மென்ஷன் பண்ணி சொல்லலாம். சோ எப்படி சொன்னாலும் ஓகே, நான் வந்து அது ஒரு பிளேஸுக்கான பேர், கரெக்டா? சோ அதனால நம்ம அதையும் வந்து நவுன் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி இது வந்து கண்ட்ரி, சிட்டி அப்படி இருக்கணும்ட்டு இல்ல, நம்மளுடைய ஆபீஸ் இல்ல வந்து ஒரு வயல், ஃபீல்டு, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், காலேஜ், இந்த மாதிரி எந்த லொகேஷனா வேணாலும் இருக்கலாம். சோ எந்த லொகேஷனா இருந்தாலும் நம்மளால நேம் பண்ண முடியும் ஒரு பிளேஸ. அதனால நம்ம அந்த பிளேஸ வந்து நவுன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட் அப்படிங்கறது என்ன அப்படின்னா பொருள். எந்த ஒரு பொருளுக்கும் நம்மளால பேர் வைக்க முடியும், கரெக்டா? சோ அதனால அது எல்லாமே வந்து நவுன் தான். நவுன்ங்கிறது நேம் பண்ற விஷயம். சோ பொருட்கள் எல்லாமே நேம் பண்ண முடியும். சோ வந்து ஒரு டவல், இல்ல வந்து ஒரு மொபைல் போன், ஒரு புக், ஒரு pillow, specs, watch, chain, earring, எது வேணாலும் நம்மளால நேம் பண்ண முடியும். இது எல்லாமே பொருட்கள் தான், கரெக்டா? சோ இது எல்லாத்தையுமே நம்ம என்னன்னு சொல்லுவோம்? நவுன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கடைசியில வந்து என்ன இருக்கு அப்படின்னா ஐடியா. ஐடியா அப்படிங்கறத நான் எதை சொல்றேன் அப்படின்னா ஒரு குவாலிட்டியை நம்ம சொல்லலாம், இல்ல வந்து ஒரு குணம், பண்பு அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது எல்லாத்தையுமே நம்மளால நேம் பண்ண முடியும். அந்த உணர்ச்சிகளுக்கெல்லாம் ஒரு நேம் கொடுக்க முடியும்ல. சோ அது எல்லாமுமே வந்து நவுன் தான். ஃபார் எக்ஸாம்பிள் அன்பு அப்படிங்கறது ஒரு குணம், கரெக்டா? இல்ல ஒரு பண்பு. சோ அதுக்கு நம்ம நேம் பண்ண முடியும் லவ் அப்படின்னு சொல்லிட்டு. கோபம் அப்படிங்கிற குணத்துக்கு வந்து ஆங்கர் அப்படின்னு நம்மளால நேம் பண்ண முடியும். நேர்மை அப்படிங்கறத நம்மளால ஆனஸ்டி அப்படின்னு சொல்ல முடியும். கருணை அப்படிங்கறத நம்மளால கைண்ட்னஸ் அப்படின்னு பேர் வைக்க முடியும், கரெக்டா? சோ அதனால இது எல்லாத்துக்குமே துக்கம் அப்படின்னா சாரோ அப்படின்னு நம்மளால நேம் பண்ண முடியும். சோ இதெல்லாம் நம்மளால நேம் பண்ண முடியும் அப்படிங்கறதுனால இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நவுன் அப்படின்னு சொல்லுவோம். சோ நவுன் அப்படிங்கறது என்னது? ஒரு சென்டென்ஸ்ல நமக்கு வந்து யாரு இல்ல என்ன அப்படிங்கிற கொஸ்டினுக்கு நமக்கு பதில் கிடைக்குது அப்படின்னா அதுதான் வந்து நம்மளுடைய நவுன். அப்போ அவன் கடைக்கு போறான், இல்ல ராஜேஷ் கடைக்கு போறான் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா யாரு கடைக்கு போறான்னு கேட்கும் பொழுது அங்க ராஜேஷ் அப்படின்னு என்னால சொல்ல முடியுது இல்லையா? சோ அந்த ராஜேஷ் அப்படிங்கிறது வந்து நவுன். டீச்சர் கிளாஸ் எடுக்கிறாங்க, like the teacher is taking class அப்படிங்கும் பொழுது யாரு கிளாஸ் எடுக்கிறா? டீச்சர் கிளாஸ் எடுக்கிறாங்க, கரெக்டா? சோ அதனால அந்த டீச்சர் அப்படிங்கிறதுக்கு யார் அப்படிங்கிறதுக்கு டீச்சருங்கிறது பதில். சோ டீச்சர் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய noun. So anything that you can name அப்படிங்கிறது நவுன். ஸோ எதெல்லாம் நம்மளால நேம் பண்ண முடியும்? ஒரு பர்சன் நேம் பண்ணலாம், ஒரு பிளேஸ் நேம் பண்ணலாம், ஆப்ஜெக்ட், அதுக்கப்புறம் ஐடியா. ஓகே, ஸோ இதுதான் வந்து பேசிக் ஐடியா ஆஃப் நவுன். இப்போ இதுக்கு அடுத்து இதுல என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் என்ன பார்க்கலாம்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பொதுவா சொல்லலாம், குறிப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது தாண்டி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த நவுனை நம்மளால கவுண்ட் பண்ண முடியுமா இல்ல கவுண்ட் பண்ண முடியாதா அப்படிங்கிறது இருக்கு. சோ கவுண்ட் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம வந்து அதை கவுண்டபிள் அப்படின்னு சொல்லுவோம். கவுண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா நம்ம அன்கவுண்டபிள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கவுண்ட் பண்ண முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ வந்து பென் அப்படிங்கிறது ஒரு நவுன், பென்சில் அப்படிங்கிறது ஒரு நவுன், ஸ்கூல் அப்படிங்கிறது ஒரு நவுன். இது எல்லாத்தையுமே என்னால கவுண்ட் பண்ண முடியும். 5 pencils, 7 pens, 8 schools அப்படின்ட்டு. ஸோ எனக்கு எதெல்லாம் கவுண்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் கவுண்டபிள் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ வாட்டர் அப்படிங்கிறதும் ஒரு நவுன் தான், மில்க் அப்படிங்கிறதும் ஒரு நவுன் தான். இதை என்னால கவுண்ட் பண்ண முடியுமா? ஆக்சுவலி என்னால மெஷர் மட்டும் தான் பண்ண முடியும், கவுண்ட் பண்ண முடியாது 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அன்கவுண்டபிள் நவுன் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த அன்கவுண்டபிள் நவுனும் கவுண்டபிள் நவுனும் தெரிஞ்சுக்கிறதுக்கான அவசியம் என்ன என்ன அப்படின்னு நோட் பண்ணோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கவுண்டபிள் நவுன் வச்சுதான் நம்மளுக்கு சிங்குலர் ப்ளூரல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. சிங்குலர் அப்படின்னா ஒண்ணு, ப்ளூரல் அப்படின்னா நிறைய. சோ ஒரு நவுனை நம்மளால கவுண்ட் பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படிங்கறத பார்த்துதான் நம்ம வந்து அது ஃபர்ஸ்ட் சிங்குலரா ப்ளூரலா அப்படிங்கறத டிசைட் பண்ண முடியும் கவுண்ட் பண்றோம் அப்படின்னா. சோ ஒன்னு இருந்ததுன்னா ட்ரீ, நிறைய இருந்ததுன்னா ட்ரீஸ், ஒன்னு இருந்ததுன்னா பென்சில், நிறைய இருந்ததுன்னா பென்சில்ஸ், ஒன்னு இருந்ததுன்னா கேர்ள், நிறைய அப்படின்னா கேர்ள்ஸ். சோ இது எல்லாமே வந்து சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கவுண்டபிள் அண்ட் அன்கவுண்டபிள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து இங்கிலீஷ்ல மெனி அண்ட் மச் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இந்த மெனி மச் இது ரெண்டு வார்த்தைக்கான அர்த்தமுமே பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல சொல்லணும்னா நிறைய அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். பட் ஆனா இந்த மெனி அப்படிங்கறது வந்து நம்ம எப்பவுமே யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு சில இடங்கள்ல நம்ம மச் யூஸ் பண்ணுவோம். சோ எதனால இந்த டிஃபரன்ஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து இது கவுண்டபிளா அன்கவுண்டபிளாங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து மெனி யூஸ் பண்ணணுமா இல்ல மச் யூஸ் பண்ணணுமா அப்படிங்கறத நம்ம டிசைட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், I have many pencils அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்? என்னால பென்சிலை கவுண்ட் பண்ண முடியும். ஸோ எப்போ என்னால ஒரு விஷயத்தை கவுண்ட் பண்ண முடியுமோ அந்த இடத்துல நான் மெனி தான் யூஸ் பண்ணுவேன். There are many toys in this shop அப்படின்னு சொல்லுவேன். இந்த கடையில நிறைய டாய்ஸ் இருக்கு, ஏன்னா என்னால கவுண்ட் பண்ண முடியும் டாய்ஸ. ஓகே, அதே மாதிரி there are many students in the class அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இந்த கிளாஸ்ல. There are many cows in the farm, நிறைய கவுஸ் இருக்கு அந்த ஃபார்ம்ல. சோ இதுல ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும் கவுஸா இருக்கட்டும் எல்லாத்தையுமே வந்து நம்மளால எண்ண முடியும் எவ்வளோ அப்படின்ட்டு. சோ எப்பவுமே எண்ண முடியும் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ற வார்த்தை என்ன அப்படின்னா மெனி, நிறைய அப்படிங்கிற வேர்டுக்கு. இதே என்னால கவுண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற இடத்துல நம்ம மச் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் கவுண்ட் எதெல்லாம் பண்ண முடியாது, லைக் கவுண்ட் பண்ண முடியாத நவுன்லாம் என்னென்ன, ஏதாவது ஐடியா இருக்கா? கவுண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற நவுன். லைக் நம்மளால வாட்டர் கவுண்ட் பண்ண முடியாது, மில்க் கவுண்ட் பண்ண முடியாது, ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ண முடியாது. வேற ஏதாவது எக்ஸாம்பிள்ஸ்? நமக்கு வந்து கிராஸ் கவுண்ட் பண்ண முடியாது, புல் இருக்கு இல்லையா, சோ அது நம்மளால கவுண்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம இந்த ஐடியாஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம் இல்லையா, குணங்கள் பண்புகள்னு நம்ம நேம் பண்ணுவோம்ல, kindness, love, sorrow, happiness, anger, இதெல்லாம் நம்ம வந்து நவுன். இது வந்து நம்ம ஒரு குணத்துக்கு இல்ல பண்புக்கு நேம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோம், அதனால இது நவுன் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இதெல்லாம் ஆக்சுவலி நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா அப்டிராக்ட் நவுன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குவாலிட்டிக்கோ இல்ல ஒரு குணத்துக்கோ நம்ம வந்து ஒரு நேம் பண்றோம் அப்படின்னா நம்ம அதை அப்டிராக்ட் நவுன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அப்டிராக்ட் நவுனை எதையுமே நம்மளால கவுண்ட் பண்ண முடியாது. நம்மளுடைய ஹாப்பினஸ் எவ்வளோன்னு வேணா சொல்லலாமே தவிர்த்து எத்தனை அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. சோ இந்த அப்டிராக்ட் நவுன் எல்லாமே வந்து நம்மளுடைய அன்கவுண்டபிள் நவுன்ல தான் வரும். அப்போ அன்கவுண்டபிள் நவுன் பத்தி நம்ம பேசுறோம், அது நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம மெனி யூஸ் பண்ண முடியாது, அந்த இடத்துல நம்ம மச் தான் யூஸ் பண்ணணும். ஓகேயா? So he has got so much knowledge அப்படின்னு நான் சொல்றேன். அவனுக்கு நிறைய நாலேஜ் இருக்குன்னு சொல்றேன். நாலேஜ் அப்படின்னா ஞானம். சோ அது வந்து 1 2 3 அப்படி சொல்ல மாட்டோம் இல்லையா, நிறைய இருக்கு. சோ மச் அப்படின்னு தான் சொல்லுவேன். I don't have much water, என்கிட்ட நிறைய தண்ணி இல்ல அப்படின்னு சொல்றேன்னா மச் வாட்டர் தான் சொல்லுவேன், மெனி வாட்டர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். So she got so much love அப்படின்னு சொல்றேன். அப்போ நிறைய அன்பு கிடைச்சது அவளுக்கு, so much love, so many love நம்ம சொல்ல மாட்டோம், because இந்த லவ் அப்படிங்கிற விஷயம் நம்ம கவுண்ட் பண்ண முடியாது. ஸோ இதுதான் பேசிக் கான்செப்ட். நம்ம எதுக்கு வந்து இந்த அன்கவுண்டபிள் அண்ட் கவுண்டபிள் புரியணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து மெனி அண்ட் மச் அப்படிங்கறத நம்ம அடிக்கடி யூஸ் பண்றோம். ஸோ அது எந்த இடத்துல யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு நமக்கு இது தெரியணும். அதுக்கடுத்து சிங்குலர் ப்ளூரல் நம்ம பார்த்தோம். சிங்குலர் ப்ளூரல்ங்கிறது வந்து ஒன்னு இருந்தா சிங்குலர், ப்ளூரல்னா நிறைய. ஸோ எப்படி சிங்குலர் ப்ளூரலா மாத்தலாம்? சிங்குலர் கூட நம்ம எஸ் ஆட் பண்ணுவோம், இல்ல இஎஸ் ஆட் பண்ணுவோம், இல்ல அந்த வார்த்தை வந்து வைல முடியுதுன்னா ஐஇஎஸ் ஆட் பண்ணுவோம், இல்ல சம்டைம்ஸ் அது ரொம்ப இர்ரெகுலரா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த சிங்குலர்ங்கிற வார்த்தையை நம்ம அப்படியே மாத்தினாதான் நமக்கு ப்ளூரல் கிடைக்கும். இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா கேர்ள் அப்படிங்கிறது சிங்குலர், கேர்ள்ஸ் நான் எஸ் ஆட் பண்றேன், ப்ளூரலா மாறிடுச்சு. பாய் அப்படிங்கிறது சிங்குலர், நான் பாய்ஸ் அப்படின்னு மாத்துறேன், எஸ் ஆட் பண்றேன், அது பாய்ஸ் ஆயிடுச்சு, ஸோ ப்ளூரல் ஆயிடுச்சு. பாக்ஸ்னு ஒண்ணு இருக்கு, அது சிங்குலர். இப்ப நான் அதை ப்ளூரலா மாத்துறேன் அப்படின்னா என்ன பண்றேன், பாக்ஸஸ் அப்படின்னு எழுதுறேன். அப்போ அங்க நான் இஎஸ் ஆட் பண்றேன். சர்ச் அப்படின்ட்டு இருக்கு அப்படின்னா நான் சர்ச்சஸ் அப்படின்னு மாத்துறேன், அங்க இஎஸ் ஆட் பண்றேன். ஃபாக்ஸ் இருக்கு, ஃபாக்ஸஸ் இஎஸ் ஆட் பண்றேன். மேங்கோ இருக்கு, மேங்கோஸ்னு மாத்துறேன். சோ அந்த இடத்துல இஎஸ் ஆட் பண்றேன். அப்போ நோட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ஒரு வார்த்தை எக்ஸ்ல முடியுது, இல்ல சிஹெச்ல முடியுது, இல்லைன்னா ஓல முடியுது, இந்த மாதிரி மேக்சிமம் வார்த்தைகள் முடிஞ்சுது அப்படின்னா அது நம்ம ப்ளூரலா மாத்தணும் அப்படின்னா நம்ம அது கூட இஎஸ் ஆட் பண்ணுவோம். அதே மாதிரி வை இருந்தா ஐஇஎஸ் மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ பேபி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. சோ நான் இதை எப்படி பேபிங்கிறது சிங்குலர், ப்ளூரலா எப்படி மாத்தலாம், பேபிஸ் அப்படின்னு மாத்தலாம். சோ நான் அந்த வைக்கு பதிலா ஐஇஎஸ் ஆட் பண்றேன். சிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. சோ சிட்டியை நான் எப்படி ப்ளூரலா மாத்த முடியும், நான் சிட்டிஸ் அப்படின்னு எழுதுவேன். அப்போ அந்த வை எடுத்துட்டு ஐஇஎஸ் அங்க ஆட் பண்றேன். அதே மாதிரி ஹாபி அப்படின்னு இருக்கு. ஹாபி அப்படின்னா நம்ம ஃப்ரீ டைம்ல நம்ம பண்ற ஒரு ஒர்க், நமக்கு பிடிச்ச ஒர்க்கை நம்ம ஹாபி அப்படின்னு சொல்லலாம். சோ அதை நான் எப்படி ப்ளூரலா மாத்துறேன், ஹாபிஸ் அப்படின்னு மாத்துறேன். சோ ஐக்கு பதிலா சாரி வைக்கு பதிலா நான் ஐஇஎஸ் ஆட் பண்றேன். சோ இது வந்து சிங்குலரா ப்ளூரலா மாத்துறதுக்கு ஒரு இது. அதுக்கப்புறம் இர்ரெகுலரா இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதாவது அந்த வார்த்தை அப்படியே மாறிடும்ட்டு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா டூத், டீத். டூத் அப்படிங்கிறது வந்து ஒரு பல்லுனா டூத், நிறைய அப்படிங்கும் பொழுது டீத் மாறிடும். இங்க எஸ்ஓ இல்ல இஎஸ்ஓ நம்ம ஆட் பண்ண மாட்டோம். அதே மாதிரி ஃபூட் அப்படின்னா பாதம், ஃபீட் அப்படின்னு மாறிடும். மேன் அப்படிங்கிறது என்னவா மாறிடும், மென் அப்படின்னு மாறிடும். உமன் அப்படிங்கிறது விமன் அப்படின்னு மாறிடும், WOMEN அப்படின்னு மாறிடும். அதே மாதிரி சைல்டு அப்படின்னா ஒரு சின்ன பையன் இல்ல சின்ன பொண்ணு, சைல்டு அப்படிங்கிறது வந்து சில்ட்ரன் அப்படின்னு மாறிடும். சோ இதெல்லாம் வந்து இர்ரெகுலரா இருக்கிற ஒரு சில நவுன், லைக் நம்ம சிங்குலர் ப்ளூரலா மாத்தும் பொழுது இந்த மாதிரி வார்த்தையே மாறுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு சில வேர்ட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம சிங்குலர் ப்ளூரல் மாத்துறதுக்கு அவசியமே கிடையாது. சிங்குலர்னாலும் அதே வார்த்தை தான், ப்ளூரல்னாலும் அதே வார்த்தை தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா அந்த ஏர்கிராஃப்ட்ங்கிறது வந்து சிங்குலர்னாலும் ஏர்கிராஃப்ட் தான், ப்ளூரல்னாலும் ஏர்கிராஃப்ட் தான். ஸோ இவ்வளவுதான் வந்து நமக்கு நவுன்ல டிஸ்கஸ் பண்ண வேண்டி இருக்கு. ஸோ இதுல ஏதாவது நம்ம டிஸ்கஸ் பண்றதுக்கு ஏதாவது பாயிண்ட் இருக்கா, இல்ல கேட்கறதுக்கு ஏதாவது இருக்கா? ஸோ இதுல எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம அதுக்கு அடுத்து பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச், நவுனுக்கு அடுத்து என்னவோ அதுக்கு நம்ம போலாம். ஓகே, ஸோ I think நம்ம அடுத்து நவுனுக்கு அடுத்து என்ன இருக்கோ அதுக்கு போகலாம். ஸோ நவுனுக்கு அடுத்து என்ன இருக்கு அப்படின்னா அது வந்து நம்ம ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நவுன் அப்படிங்கறது என்னது, யாரு இல்ல என்ன அப்படிங்கறத ஆன்சர் பண்றது அப்படிங்கிறது தான் நவுன். இப்போ வந்து அது ஒரு நபருடைய பேரா இருக்கலாம். Let's say Sudhish அப்படி இருக்கு அப்படின்னா சுதீஷ் வந்தான், சுதீஷ் திரும்ப போயிட்டான், சுதீஷ் திரும்ப நாளைக்கு வருவான், சுதீஷ்க்கு இது பிடிக்கும் அப்படி நம்ம திரும்ப திரும்ப சொல்றதுக்கு பதிலா நம்ம என்ன சொல்லுவோம் தமிழ்ல, சுதீஷ் வந்தான், அவன் போயிட்டான், அவன் நாளைக்கு வருவான். சோ சுதீஷ் அப்படின்னு ரிப்பீட் பண்றதுக்கு பதிலா அவன் சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி அவன், அவள், அது, அவர்கள், நாங்கள், இதெல்லாம் நம்ம தமிழ்ல சொல்லுவோம். சோ இததான் நம்ம ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லுவோம். நவுனுக்கு பதிலா நம்ம யூஸ் பண்ற வார்த்தைய நம்ம ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ englishல நம்ம அதெல்லாம் என்னென்ன இருக்கு? He, she, it, they, you, we, I, இதெல்லாமே வந்து நம்மளுடைய ப்ரோனவுன். சோ இது ஒரு பர்சனை குறிக்குது இல்லையா? ஐ அப்படிங்கறது நான், யூ அப்படிங்கறது நீ இல்ல நீங்கள், அதுக்கப்புறம் ஹி அப்படிங்கிறது அவன், ஷி அவள், இட் அது, தே அப்படின்னா அவர்கள், வி அப்படின்னா நாங்கள். சோ இது ஒரு ஒரு பர்சனை குறிக்குது இல்லையா? சோ அதனால இது நம்ம பர்சனல் ப்ரொனவுன் அப்படின்னு சொல்லுவோம்.
இப்போ இந்த பர்சனல் ப்ரோனவுன் வந்து இதுலயும் சிங்குலர் ப்ளூரல் இருக்கு. இப்போ ஐ அப்படிங்கிறது சிங்குலர், you அப்படிங்கிறது சிங்குலராகவும் இருக்கலாம் ப்ளூரலாகவும் இருக்கலாம். நீ அப்படின்ட்டு நான் ஒருத்தர்கிட்ட மட்டும் பேசலாம், இல்ல நீங்கள் அப்படின்ட்டு ஒரு நாலு பேர் எனக்கு முன்னாடி இருந்தா அந்த நாலு பேர், சோ ப்ளூரலாகவும் இருக்கலாம். அவன் அப்படிங்கிறது சிங்குலர், அவள் அதாவது he she it, அவன் அவள் அது, இது மூணுமே சிங்குலர் தான். அவர்கள் அப்படின்னா தே, அது ப்ளூரல், நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் நாங்கள் அப்படின்னா வி, நம்ம நிறைய பேர் இருக்கோம். சோ இது வந்து ப்ளூரல். சோ இதுதான் பர்சனல் ப்ரோனவுன். இப்போ இதுல இன்னொரு டைப் இருக்கு, இன்னொரு கிளாசிபிகேஷன் இருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம பொசசிவ் ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லுவோம். பொசசிவ் அப்படிங்கிறது என்ன குறிக்குது அப்படின்னா ஓன் பண்றது, வச்சுக்கிறது, என்னுடையது அப்படிங்கிறது குறிக்குது. ஓகேயா, நம்ம ஒரு விஷயம் நம்ம ஓன் பண்ணிருக்கோம், ஓனர்ஷிப் வச்சிருக்கோம் அப்படின்னா அது நம்ம பொசெஷன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பொசசிவ் ப்ரோனவுன் எதுக்கு அப்படின்னா ஒரு விஷயம் என்னுடையது, இல்ல ஒரு விஷயம் உன்னுடையது, அவனுடையது, அவளுடையது அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு யூஸ் பண்றதுதான் நம்ம வந்து பொசசிவ் ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லுவோம். சோ இங்கிலீஷ்ல நம்ம எப்படி சொல்லலாம்? This is mine, என்னுடையது அப்படின்னா மைன். உன்னுடையது அப்படின்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? யுவர்ஸ். அவனுடையது அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? ஹிஸ். அவளுடையது அப்படின்னா ஹர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதனுடையது அப்படின்னா இட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவர்களுடையது அப்படின்னா தெயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எங்களுடையது அப்படின்னா அவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப this book is mine, என்னுடையது. This book is yours, உன்னுடையது. This book is his, அவனுடையது. This watch is hers, அவளுடையது. The pen is theirs, அந்த பென் அவங்களுடையது. The bag is ours, எங்களுடையது. சோ இதுதான் நம்ம வந்து பொசசிவ் ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லுவோம். சோ இதுக்கு அடுத்து என்ன இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரோனவுன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. டெமான்ஸ்ட்ரேட் அப்படின்னா காட்டுறது. சோ எதுக்கு நம்ம மெயினா இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம சுட்டி காட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். நம்ம தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, இந்த புக், இது, அது, இதெல்லாம், அதெல்லாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. பேசிக்கலி இது, அது, இவை, அவை. சோ இதுதான் நம்ம இங்கிலீஷ்ல டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரோனவுன்ல பார்ப்போம். சோ அது என்ன அப்படின்னா இது அப்படிங்கிறது வந்து திஸ், அது அப்படிங்கிறது வந்து தட், இதெல்லாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. சோ அதுக்கு நம்ம தீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் அப்படிங்கும்பொழுது தோஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ திஸ் அப்படிங்கறது எங்க யூஸ் பண்ணுவோம்? நம்ம பக்கத்துல இருக்கு, என் பக்கத்துல இருக்கு அண்ட் ஒண்ணுதான் இருக்கு அப்படிங்கும் பொழுது நான் திஸ் சொல்லுவேன். அப்போ this is a book, என்கிட்ட இருக்கு, ஒண்ணுதான் இருக்கு. That is a pen அப்படின்னு நான் சொல்றேன்னா அது ஒரு பென், தூரமா இருக்கு அண்ட் ஒன்னு இருக்கு. These are books அப்படின்னு நான் சொல்றேன்னா என் பக்கத்துல இருக்கு அண்ட் நிறைய இருக்கு. So these are books. Those are toys அப்படின்னு நான் சொல்றேன்னா தூரமா இருக்கு அண்ட் நிறைய இருக்கு. சோ அத வந்து நம்ம தோஸ் அப்படின்னு சொல்லுவோம். சோ இதுதான் வந்து Possessive pronoun and demonstrative pronoun. So demonstrative ப்ரோனவுன்ங்கிறது வந்து நம்ம சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுத்துறது. இல்ல என்னோடது உன்னோடதுன்னு ஒரு ஓனர்ஷிப்பை காட்டுறதுக்கு நம்ம யூஸ் பண்றது வந்து பொசசிவ் ப்ரோனவுன்ல வரும். இல்ல ஒரு நபரை குறிக்கிறோம், திரும்ப அந்த பேர் சொல்லாம ரிப்பீட்டடா பேரே சொல்லாம நம்ம ஜஸ்ட் அவங்கள சொல்றதுக்கு யூஸ் பண்ற வார்த்தைகள், அவன் அவள் அது அந்த மாதிரி சொல்றதுக்கு வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த he she it, அதை வந்து நம்ம பர்சனல் ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல முதல் ரெண்டு நம்ம பார்த்தது வந்து இதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா நவுன். நவுனுங்கிறது மோஸ்ட்லி நம்மளுடைய சப்ஜெக்டா இருக்கும். நம்ம ஒரு சென்டென்ஸ்ல யாரை பத்தி பேசுறோம் அண்ட் எதை பத்தி பேசுறோம்ங்கிறது noun. So anything that we can name, எதுக்கெல்லாம் நேம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நவுன். ஸோ ஒரு பர்சன், பிளேஸ், ஆப்ஜெக்ட், ஐடியா, இதெல்லாம் நம்மளால நேம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அதை வச்சுதான் நம்ம சிங்குலர் ப்ளூரல் பார்த்தோம். அதுக்கடுத்து அது கவுண்டபிளா அன்கவுண்டபிளா அப்படின்னு பார்த்தோம். கவுண்டபிள் அன்கவுண்டபிள் எதுக்கு நமக்கு தெரியணும் அப்படின்னா இந்த மெனி மச் இது ரெண்டுத்துக்குமே நிறைய அப்படிங்கிறது தான் அர்த்தம். பட் எதை எங்க யூஸ் பண்ணணும், மெனி அப்படிங்கறது கவுண்டபிள் கூட தான் யூஸ் பண்ணும், மச் அன்கவுண்டபிள் கூட யூஸ் பண்ணும். ஸோ இதுக்கு நம்ம இது தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு கவுண்டபிள் அன்கவுண்டபிள் தெரியணும். அப்புறம் நவுனுக்கு அடுத்து ப்ரோனவுன் பார்த்தோம். ஸோ ப்ரோனவுன்ல வந்து உன்னுடையது என்னுடையதுன்னு சொல்றதுக்கு பொசசிவ் யூஸ் பண்ணுவோம். இது அது அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேட்டிவ் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? Okay, so in that case இதுல எதுவுமே டவுட்ஸ் இல்லை அப்படிங்கும்பொழுது நம்ம வந்து அடுத்த இன்னொரு லைவ்ல இன்னொரு டாபிக்கோட நம்ம வந்து மீட் பண்ணலாம். ஸோ வேற ஒரு டிஸ்கஷன் அந்த டாபிக் லைக் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்லயே அடுத்து என்னென்ன இருக்கு அண்ட் அதோடைய யூசஸ் என்ன அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்கலாம்.